எல்லாருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படின்றது கிட்டத்தட்ட நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இதில் குறிப்பிட்டு சில நல்ல பலன்கள் நம்ம சொல்லணும் அப்படின்னா வேலை வாய்ப்பு விஷயங்களில் சொல்லலாம். அதுலேயும் இந்த கவர்மெண்ட் வேலைகள்லாம் வந்து அதிகமாக இருக்கவங்க பார்த்திங்கன்னா அந்த சிம்மமில் பிறந்தவங்க தான் இருப்பாங்க. இந்த மாதம் அப்படின்றது இப்போ இந்த கவர்மெண்ட் வேலை அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களோட ஜாதகமில் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த கவர்மெண்ட் வேலை சம்பந்தமாக ஏதாவது இன்டர்வியூ அல்ல எக்ஸாமினேஷன் அந்த மாதிரிலாம் இந்த செப்டம்பர் மாதத்தில் அமைஞ்சது அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அமையறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது கவர்மெண்ட் வேலைக்கு மட்டும்தான் சாதகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் ஒரு சின்ன உதாரணத்துக்காக தான் சொன்னேன். ஒட்டு மொத்தமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேலை வாய்ப்புகள் அப்படின்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு நல்ல மாதம் தான் இந்த மாதம் அப்படின்றது. ஒரே விஷயம்தான், உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக அமையணும். அது நல்ல விதமாக அமைஞ்சிச்சுனாலே போதுமானது தான். சரி, வேலை வாய்ப்புகளுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டீங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். ஸோ நீங்கள் தான் எல்லாருக்கிட்டேயுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வேலை சம்மந்தமான சில அலைச்சல்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படும். வழக்கத்துக்கு மாறாக வேலைகள் அதிகமாக சொல்லுவாங்க அவங்களுக்கு தான்.
மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல மாதம் தான். சின்ன சின்ன தடைகள் அப்படின்றதெல்லாம் அந்த படிப்பு விஷயங்களில் ஏற்படத்தான் செய்யும். ஒன்றும் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள்ன்றது இருக்காது. உங்களுக்கு இந்த படிப்பு சம்பந்தமான உதவிகள் அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த படிப்பு சம்பந்தமான உங்களோட ஆசைகள் அப்படின்றதும் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு எஜுகேஷன் லோனுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த எஜுகேஷன் லோன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சில பேருக்கு ஏற்படுத்தும். இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபாரினில் போய் படிக்கணும், இல்லைனா வெளி மாநிலங்களில் போய் படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான வாய்ப்புகளும் சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். இந்த மாதிரி படிப்பு சம்மந்தமாக உங்களோட ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதுக்கு அடுத்தபடியாக நல்ல விஷயம்னு சொல்லணும்னா பொருளாதாரம் அப்படின்றது இந்த மாதத்தில் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதாவது அந்த முதல் பாதி, ஏன்னா அந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றதே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா பேருக்குமே வந்து பலன்களை வந்து ரெண்டு விதமாக தான் நம்ம பிரிச்சுக்கணும். முதல் பாதி, இரண்டாம் பாதி அப்படின்ற மாதிரி. ஏன்னா கிரகங்களோட பெயர்ச்சிகள் அப்படின்றது அப்படி தான் இருக்குது. அப்போ அந்த முதல் பாதி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா செலவுகளை கொஞ்சம் அதிகமாக தான் ஏற்படுத்தும். இரண்டாம் பாதி அப்படின்றது உங்களுக்கு பொருளாதாரம் முன்னேற்றத்துக்கு வழி செய்யக்கூடிய மாதமாக தான் வந்து இந்த செப்டம்பர் மாதத்தில் இரண்டாம் பாதி அப்படின்றது அமையும். உடல் நலம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் நலம் அப்படின்றது ஒன்றும் பெரிய அளவில் பயப்பட வேண்டியதில்லை. இந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா எதிர்பார்க்காத அந்த ஒரு கஷ்ட நஷ்டங்கள்னு சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி ஏற்படுறது, அப்புறம் விரயங்கள் ஏற்படுறது. தொழில் ரீதியாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த தொழில் வகையில் ஏதாவது முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களோட ஜாதகம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள்லாம் நல்லா பார்த்துட்டு டைம் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். அவசரப்பட்டு எதுலேயும் முதலீடுகள் பண்ணாதீங்க, புரிஞ்சுங்களா? புதுசாக நான் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறேன், இல்லைனா வேறு பிஸ்னஸில் போயிட்டு வந்து பார்ட்னர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அந்த தொழில் சார்ந்து உங்களோட மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தில் தவிர்த்துக்கோங்க. முடியாத பட்சத்துக்கு ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள்.
குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். அதுலேயும் இந்த கணவன் மனைவி உறவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது இரண்டாம் பாதியில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். அப்போ முதல் பாதி நல்லா இருக்குமா கணவன் மனைவி உறவுலாம் குடும்பத்துலலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் பாதி அப்படின்றது உங்களோட அந்த முன்கோபம் அப்படின்றனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகளையும் ஏற்படுத்த தான் செய்யும். கோபம் அப்படின்றத கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் சிம்மத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை முடியாத விஷயம்னு சொல்ல முடியாது. ஏன்னா சிம்மம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான். ஆனால் அந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கோபம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆக்ரோஷமாக, இன்னும் ஆக்ரோஷமாக வெளிப்படுறதுனால சில பிரச்சனைகள் அது மூலமாக ஏற்படத்தான் செய்யும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா சுபகாரியங்கள் சில பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதாவது உங்களோட ஜாதகம்லாம் இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்திகள் தான் நடந்துக்கிட்டு இருந்தது. உங்களுக்கு வீட்லேயும் அலைன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா சில பேருக்கு வர்ணம் வந்து திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு கோபத்தை எந்த அளவுக்கு ஏற்படுத்தி கொடுக்குதோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தைரியம் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். என்ன பிரச்சனைகள் வந்தாலும் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ரெண்டாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நீங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தூண்டுதலாக இருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து அதை சீக்கிரமாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தூண்டுதலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சோம்பேறித்தனம் அப்படின்றதையும் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் இந்த மாணவ மாணவியெல்லாம் சோம்பேறித்தனம்லாம் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிட்டு படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. மற்றபடி இந்த மாதத்தில் வேறு ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆன்மீகம் சம்மந்தமான தொழில் வேலையில் இருக்கவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரான மாதமாக இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா உங்களோட அந்த ஆன்மீகம் சம்மந்தமான ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகளை சில பேருக்கு ஏற்படுத்தும். பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போய் வர்றதுக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி இப்போ இந்த ஆன்மீக தொழிலில் ஈடுப ஈடுபட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை அதிகமாகிறது, தொழில் மூலமாக பணவரவு அப்படின்றது போன மாதத்தை விட இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான்.
இந்த மாதம் அப்படின்றது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவுகளை குறைச்சிக்கோங்க. அப்புறம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கோபம் அப்படின்றத குறைச்சிக்கோங்க. இந்த ரெண்டு விஷயங்களை குறைச்சிக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். மற்றபடி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள் அது சார்ந்த விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நல்லபடியாக தான் இருக்குது. நீங்கள் வெளிநாட்டுக்கோ இல்லை வெளி மாநிலங்களுக்கோ போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை அங்கேருந்து ஏதாவது உதவிகள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. எல்லாருக்குமே இந்த வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா? அது பொதுவாக நம்ம மனித பிறவிக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆசைகள் தான். இந்த மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சில பேருக்கு மாதத்தோட இரண்டாம் பாதி உங்களுக்கான அந்த ஆடம்பர பொருட்கள், வண்டி வாகனங்கள் வாங்குறது, அந்த ஆசைகள் எல்லாம் வந்து நிறைவேறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு இந்த ஒரு மெச்சூரிட்டி அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் கொஞ்சம் அதிகமாக ஏற்படும். எல்லா விஷயங்கள்லையுமே அந்த மெச்சூரிட்டி அப்படின்றத வந்து நல்ல விதமாக நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.